நான் தெரிஞ்ச இடத்துல கை கட்டி தான் உட்காந்து கவனிப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும், எனக்கு போர் அடிக்கும், தூக்கம் கூட வரும். நான் என்ன பண்ணேன்னு கவனிச்சுட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அந்த ஒரு பாயிண்ட் ஏதாவது எனக்கு வேலிடா கிடைச்சிச்சுன்னா அதுவே பெரிய சக்சஸா ஃபீல் பண்ணுவேன், அதுவே பெரிய நிம்மதியா ஃபீல் பண்ணி போய் தூங்குவேன். இதுதான் என்னோட கேரக்டரிஸ்டிக் நார்மலா. இது ஏன் நான் இங்க சொல்றேன்னா, இப்படி பேசி பேசி தான் நிறைய மேனுஃபேக்சர் இன்ஃபர்மேஷன் நான் கலெக்ட் பண்ணேன். நான் எப்படின்னா, நம்ம எங்க அதிகம் நம்ம பேசுறோமோ அங்க நம்ம அதிகமா தோக்க போறோம்னு இருக்கும். நம்ம பேச்சு கம்மியா இருக்கணும். நான் ஒரு கேள்வி கேட்டு அவரை நிறைய பேச வைக்கணும். நான் நிறைய புரிய வைக்கிறேங்கிறப்ப புரிய வச்சுக்கிட்டு அவர் வெறுப்பேற்றக்கூடாது. ஆரம்பத்துல ஒரு மேனுஃபேக்சர் நான் என் குடும்பம், என் ஹாபி, நான் எப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு தூக்கம் வந்துச்சு, கொஞ்சம் தண்ணி குடிச்சு, தண்ணி குடிச்சு எனக்கே தாகம் வந்துச்சு. எதுக்கு அவங்க சொல்லு, அடுத்தது வேலை இருக்கு. அதாவது நம்ம நேரத்தை மதிக்கிறோம் மதிக்கிறோம் ரெண்டாவது, ஆனா அடுத்தவங்க நேரத்தை மதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க வியாபாரத்துல நீங்க ஜெயிச்சிருவீங்க.